கோவில்பட்டியில் பிரதமர் மோடியின் தூத்துக்குடி வருகையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிரதமர் மோடியின் தூத்துக்குடி வருகையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் காந்தி மண்டபத்தில் இருந்த தேவர் சிலை நோக்கி கருப்பு கொடியை ஏந்தி பேரணியாக செல்ல முயன்றனர். அவர்களை அண்ணா பேருந்து நிலைய நுழைவாயிலின் முன்பு கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் கிங்ஸ்லி தேவானந்த தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து மினி பேருந்தில் ஏற்றிச் சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழக விரோத போக்கை கையாளும் பாஜக அரசை கண்டித்தும், தமிழக மீனவர்களுக்கு வஞ்சனை செய்யும் பிரதமர் மோடியை கண்டித்தும், காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான தமிழக சட்டசபை தீர்மானத்தை ஏற்க மறுத்த பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் தமிழக மக்களின் மீது அக்கறை இல்லாத போக்கினை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
மோடியே திரும்ப போ.
மோடியே திரும்ப போ.
வஞ்சனை செய்யாதே. வஞ்சனை செய்யாதே, வஞ்சனை செய்யாதே. தமிழக மீனவர்களுக்கு வஞ்சனை செய்யாதே.
தமிழக மீனவர்களுக்கு செய்யாதே.
வஞ்சனை செய்யாதே, வஞ்சனை செய்யாதே.
வஞ்சனை செய்யாதே, வஞ்சனை செய்யாதே.
தமிழக மீனவர்களுக்கு வஞ்சனை செய்யாதே.
தமிழக மீனவர்களுக்கு வஞ்சனை செய்யாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தூத்துக்குடிக்கு மோடியை நுழைய விடமாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.